Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைல் காரக்குழம்பு பண்ண போகிறேன். இது வந்து பொங்கலுக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும். வெண்பொங்கல் பண்ண போகிறேன், அதுக்கு தொட்டுக்க பண்ணுறேன். அதுக்கு தேவையான பொருள் வச்சுருக்கேன். இப்போ கொ குழம்புக்கு தேவையானது தேங்காய், தக்காளி, ரெண்டு தக்காளி பழம், ஒரு பத்து வெங்காயம், எல்லாத்தையும் அரைச்சிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு, மீதி வதக்கி போட்டுருவேன். ரெண்டு தக்காளி பழம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம் இதை. இப்போ புளி ஒரு எலுமிச்சங்க அளவு போட்டிருக்கேன். ஏன்னா தக்காளியில் வேறு புளிப்பு இருக்குது. இந்த அவ்வளோ இருக்குது. ஒரு பெரிய எலுமிச்சங்க அளவு வச்சுருக்கேன். இதை கரைச்சிக்கிறேன். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் விடுறேன் ஒரு கரண்டி. கடுகு போடுறேன். கடுகு வெடிச்சிட்டு ஒரே ஒரு கார காரத்துக்கு மிளகா வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ ஒரு பத்து ஒரு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுறேன். இப்போ அரைச்சி வச்சோம்னா அதையும் விட்டுடலாம். அப்போ தான் இது ப தக்காளியெல்லாம் பச்சை வாசனை போகும். இப்போ ஆற்றுல அரைச்ச சாம்பார் பொடியாக போடுறேன். இதுலேயே ஜீரகப்பொடி, காரப்பொடி, தனியா பொடி எல்லாம் இருக்குது. தனித்தனியாக போட வேண்டாம். ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ பச்சை வாசனை போயிட்டு வெங்காயமும் பா முக்கால்வாசி வதக்கிடுது. இப்போ இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணி விட்றேன். தேவையான அளவு உப்பு போட்டுறேன். இந்த திக்னஸ் போடுவோம். ஆஃப் பண்ணிடுறேன் அடுப்பு. ஆற ஆற இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். பொங்கலுக்கு தோச்சு சாப்பிட தானே. டேஸ்ட்டான பொங்கல் காரக்குழம்பும் ரெடியாக இருக்குது பாருங்க.